சங்கீதம் 38:15.
கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன். என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று சொல்லி. அப்போ இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், நாம் ஆண்டவர் காத்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு மறு உத்தரவு தரக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் அவர் என்ன பதில் தரக்கூடியவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை பெற்றுக்கொள்ள நாம் அதிக அதிகமாக தேவ சமூகத்தில் இன்னும் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்கள் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் அநேக காரியங்களை ஜெபிக்கும் போது அந்த காரியங்களுக்கெல்லாம் உடனே பதில் கிடைத்து விட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். உடனே அந்த காரியத்தில் நமக்கு ஜெயம் வேண்டும் என்று விரும்புகிறோம். இது நம்முடைய உள்ளான மனிதனில் நம்ம மனதளவில் நமக்குள் காணப்படுகிற ஒரு ஆசை, ஒரு விருப்பமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நம்ம தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். சங்கீதக்காரன் வாழ்க்கையில் கூட அதான் சம்பவித்திருக்கு. அதனால தான் அவர் சொல்லுகிறார், உன் சமூகத்தில் காத்திருக்கும் போது என்ன பண்ணுவீர்? மறு உத்தரவு கொடுப்பீர் என்று சொல்லி. அநேகர் பலவிதமான காரியங்களுக்கு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்பார்கள், காத்திருந்து ஜெபிப்பார்கள், தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். இப்படியெல்லாம் காணப்படுறவங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாக பதில் தருவார். அவங்க ஜெபங்களுக்கெல்லாம் பதில் உண்டு. அப்போ ஆண்டவருடையத்தில் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் பதில் பெற்றுக்கொள்ள அதிக அதிகமாக அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் போது நிச்சயமாக தேவன் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். உலக வாழ்க்கையில் பாருங்கள், உலகத்து மனுஷன் கூட அநேக காரியங்களுக்கு என்ன பண்ணுறான்? தன்னுடைய வாழ்க்கையில் காத்திருக்கிறான், பொறுத்திருக்கிறான். ஆனால் ஆவிக்குரியவர்களாக நாம் அப்படி தேவனிடத்தில் ஜெபித்து அந்த காரியங்களுக்காக காத்திருக்கிறோமா? இல்லை நம்ம சொந்த வழியிலே நாமே அதற்கு அந்த பதிலை பெற்றுக்கொள்ளும்படியாக பிரயாசப்படுகிறோமா, முயற்சி செய்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் சிந்தித்து பார்த்து தேவனோடு நடக்க நாம் விரும்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி வரும்போது, பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது தேவனோடு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறதை விட்டு விட்டு நாம் என்ன பண்ணுறோம்? சொந்தமாக அதற்கு என்று ஒரு பதிலை ஆயத்தப்படுத்துகிறோம். அதற்கென்று வேறு வழியில் நடக்க விரும்புகிறோம். அந்த காரியத்தில் நாம் வேறு வழியில் போய் அது அந்த காரியத்திலிருந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முயற்சி எடுக்கிறோம். இப்படி செய்யும்போது ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டார். அப்போ நாம் அப்படி தனியாக ஒரு வழியில் போகும்போது நீ அந்த வழியிலே பார்த்துக்கு என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய காரியங்களுக்கு எந்த ஒரு பதிலும் தராமல் அவர் மௌனமாக இருப்பார். ஆனால் அந்த நாளில் கூட நாம் தேவ சமூகத்தை காத்திருந்து ஆண்டவரிடத்தில் நாம் பதிலை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும்.
ஆண்டவர் தான் நமக்கு ஜெயம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் தான் நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அவரையே நாம் நோக்கி பார்க்க வேண்டும். சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்லதொரு ஆசீர்வாதத்தை, நல்லதொரு மேன்மையை பெற்றுக்கொள்ள நாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவரிடத்தில் பதிலை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அப்படியா காணப்படும் போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பெரிதான நன்மைகளை அவர் தருவார். ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? நாம் அவர் சமூகத்தில் காத்திருக்கிறோமா, அவரையே நோக்கி பார்க்கிறோமா, அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறோமா என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நம்ம இடத்துல அதிக அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஆனால் அந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக அவர் சமூகத்தில் காத்திருந்து தேவனிடத்தில் பதிலை பெற்றுக்கொள்ள நாம் கூட விரும்புவோம். இந்த சங்கீதக்காரனை போல நாம் கூட சொல்லுவோம், ஆண்டவரே நான் உங்கள் சமூகத்திலே காத்திருக்கிறேன், நீரே என் ஜெபங்களுக்கெல்லாம் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு சொல்லுவோம். அப்போ நிச்சயமாக தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துவார், நம்மை உயிர்ப்பிப்பார், நம்மை நாம் விரும்புகிற காரியத்திலெல்லாம் அவர் நிச்சயமாகவே ஜெயம் தருவார். அதனால் அந்த நாளில் கூட காத்திருக்கிற அனுபவம் இல்லாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? தேவ சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் நாம் காணப்படுகிறோமோ? அதையெல்லாம் சிந்தித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே உங்கள் சமூகத்தில் என்னை நான் காத்திருந்து ஜெபிக்கத்தக்கதா என்னை பலப்படுத்துங்க என்று சொல்லுவோம். நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்து காத்திருக்கிற அனுபவத்தை தந்து நம்மை நடத்துவார். நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நீர் எங்களோடு பேசின வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உங்கள் சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் ஜீவிக்க ஜெபிக்க உதவி செய்யுங்க. அதன் மூலமாக ஆண்டவரே நாங்கள் பெரிதான நன்மைகளை பெற்றுக்கொள்ள, ஜெபங்களுக்கெல்லாம் மறு உத்தரவு பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபதாரும் நடத்தும் ஆசீர்வதி. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.